Welcome to my channel all in all Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டான ஸ்வீட் கலகலா தாங்க செய்ய போகிறோம். இது காரத்துலேயும் செய்யலாம், ஸ்வீட்லேயும் செய்யலாங்க. இந்த கலகலா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நல்ல மாதக்கணக்காக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த பிறகு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சு கொடுப்பாங்க. நம்ம ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவோங்க. அதே டேஸ்ட்டில் சூப்பரான ஸ்நாக்ஸ் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. ஆக்சுவலாக இது மைதா மாவுலேயும் செய்யலாம். கோதுமை மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் நான் ஹெல்த்தியாக கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பு. இந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு கால் கப்பு ரவை எடுத்துக்கலாங்க. ரவை சேர்க்கும் போது நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த அளவுகளுக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் சுகர் எடுத்துக்கலாம். இந்த கலகலாவுக்கு சுகர் இருக்கணும், பட் மைல்டாக இருக்கணுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெய் கொஞ்சம் எடுத்துருக்குறேங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். இதை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா நைஸாக பொடியாக பண்ணுறதுக்கு நம்ம எப்போதும் போல் ஒரு டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஏலக்காவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு ஏலக்காய் நல்லா பொடியாக பவுடராக வந்துடுங்க. இது பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பவுடராக நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. அந்த பிசுறுகளெல்லாம் இருக்கும்ல, அந்த பிசுறுகளெல்லாம் இதை பாருங்கள் சூப்பராக சலிச்சாச்சு. இந்த பிசுறுகளை வேஸ்ட் பண்ணாமல் டீ போட யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா இருக்கும் வாசனையாக. இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வைத்த மைதாக்களை சேர்த்துக்கலாம். இது கூடவே எடுத்து வைத்த ரவைக்களையும் சேர்த்துக்கலாம். கால் கப்பு ரவை சேர்த்தாச்சு. இது கூடவே நம்ம எடுத்து வச்ச ஒரு ரெண்டரை ஸ்பூன் சுகரும் சேர்த்துக்கலாம். சுகர் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாங்க. மைல்டாக இருக்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடிகளும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நான் எடுக்கும்போது கொஞ்சமாக சிந்திடுச்சு. ஓகே, ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. நம்ம ஆயில் கூட சேர்த்துக்கலாம், அது நம்மளுடைய ஆப்ஷனல் தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைகளை விட்டு இந்த ரவை, சுகர், நெய் எல்லாமே இந்த மாவுகள் கூட மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா கைவிட்டு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு பொல பொலன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி பக்குவத்துக்கு எப்போவும் போல பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தியை விட ஒரு படி திக்காக இருந்தால் கூட ஓகே தாங்க. இது இலகிய தன்மையாக பிசையக்கூடாது. நமக்கு அப்போ தான் கலகலா கொஞ்சம் கெட்டித்தன்மையாக பிசையும் போது தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கெட்டி பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா கைகளை விட்டு நல்லா இந்த மாதிரி விரல்களை வச்சு நல்லா மசிச்சு விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இது பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா திக்காக இருக்குது. அதே போல் இப்படி பண்ணும்போது இந்த மாதிரி வரணுங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இது பார்த்தீங்களா ரவை இதெல்லாம். ஓகே, இப்போ நம்ம இதை அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாதுங்க, அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாங்க. ஓகே, நமக்கு நல்ல மாவு பக்குவமாக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா கரெக்டான பக்குவத்தில் மாவு கிடச்சிருச்சு. இப்போ நான் கேஸ் மேடையிலே உருட்டி எடுத்துக்க போகிறேங்க. இந்த மாவுகளை நல்லா அமுக்கி விட்டு விரல்களால் நல்லா அமுக்கி விட்டு பசைஞ்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் இழுத்து விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கொஞ்சம் சாஃப்ட்னஸ்ஸாக கிடைக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. ஓகே, நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி உருண்டைகள் எடுத்து நல்லா உள்ளங்கைகளால் நல்லா ப்ரெஸ் பண்ணி உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. உங்களால் கைகளால் பண்ண முடியலன்னா நம்ம கேஸ் மேடையிலே வச்சு இந்த மாதிரி கைகளால் நல்லா உருண்டி ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே, இப்போ கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். மாவு தூவிட்டு இந்த உருண்டைகளை கைகளால் அமுக்கி விட்டுக்கலாம். ஓகே, நம்ம ஓரளவு கைகளாலே அமுக்கி விட்டுட்டோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ சப்பாத்தி கட்டையால் நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம மாவு தூவி இருக்கிறதால நமக்கு ஈஸியாக பெரட்டுறதுக்கு வருங்க. நம்ம திக்னஸாக வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வருங்க. இந்த மாதிரி நல்லா இந்த திக்னஸில் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கலகலா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கரெக்டாக இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கணுங்க. திரட்டியாச்சு. இப்போ கத்தியால் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீட்டாக நம்ம சைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாங்க.
நமக்கு கட்டமாக வேணும்னாலும் கட்டமாக பண்ணிக்கலாங்க. டைமண்ட் ஷேப்பில் வேணும்னாலும் டைமண்ட் ஷேப்பில் பண்ணிக்கலாங்க. மேக்ஸிமம் கலகலானாலே நம்ம டைமண்ட் ஷேப் தான் நமக்கு ஞாபகம் வரும் டக்குன்னு. ஓகே, இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம். இதை உருண்டைகளாகவும் பண்ணிக்கலாங்க. அது உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கிராஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு டைமண்ட் ஷேப்பில் வரும். உங்களுக்கு கட்டமாக வேணும்னாலும் நீங்கள் நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாங்க. டைமண்ட் ஷேப்பில் வேணும்னா கிராஸாக கட் பண்ணிக்கலாங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டு கத்தியாக இருந்தால் நமக்கு நல்லா ஈஸியாக வருங்க கட் பண்ணுறதுக்கு. பொறுமையாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோ பாருங்கள், நம்ம சூப்பராக கட் பண்ணிட்டோம். நமக்கு நல்ல டைமண்ட் ஷேப்பில் சூப்பராக கிடச்சிருச்சுங்க. இதை பாருங்கள், நமக்கு இதை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாங்க. இது பாருங்கள், நமக்கு சூப்பரான ஷேப்பில் கரெக்டான அளவில் நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டுன்னு நம்ம கவலைப்பட வேணாங்க. எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நமக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம மாவுகளை மூணு பார்ட்டாக பிரித்து பெரிய உருண்டைகளாகவே உருண்டி திரட்டி எடுத்துக்கலாங்க. அதே போல் மற்ற உருண்டைகளையும் திரட்டி எடுத்துக்கலாம். நமக்கு மூணு பகுதியாக பிரித்து செய்யும் போது ரொம்ப ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிருங்க. அதே போல் திரட்டி எடுத்துக்கலாங்க. நமக்கு நல்லா பெரட்டி விட ஈஸியாக வருங்க. திரட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வருங்க. மாவு பிசையும் போது ரொம்ப சாஃப்டாக பிசையக்கூடாதுங்க, அதை பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம டைமண்ட் ஷேப்பில் இதே போல் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி அந்த பிளேட்லேயே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக பொரிஞ்சு வருங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தாங்க பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட நல்லா ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. அந்த நேரத்தில் நம்ம இந்த பிஸ்கெட்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க நம்ம பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு கலரும் அந்த வெந்தும் வருங்க. அப்படி இல்லைன்னா கலர் மட்டும் கிடச்சிரும், உள்ளே வெந்திருக்காது. அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது எல்லாத்தையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க.
நல்லா பெரட்டி விட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பக்குவத்தில் அந்த சலசலப்புகள்லாம் நின்ன பிறகு நம்ம எண்ணெயிலேருந்து அழகாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் இன்னும் ஒரு செட்டும் பொரித்து காமிக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. கரெக்டாக எல்லாத்தையும் சேர்த்து பொரிச்சிக்கலாம். இது நம்ம அப்படியே சேர்த்து போட்டால் கூட பொரியும் போது ஒன்று ஒன்றா அழகாக பிரிஞ்சு வந்துடுங்க. அதனால் நம்ம ஒன்றும் பயப்பட வேணாம். சேர்த்து எல்லாத்தையுமே போட்டுக்கலாங்க. ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நல்லா பொரிஞ்சும் வந்துட்டுருக்கு நமக்கு. அதே போல் இந்த சலசலப்புகள்லாம் நின்ன பிறகு நம்ம கரெக்டான பக்குவத்தில் நம்ம எல்லாத்தையுமே எண்ணெய்களை வடிகட்டி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நமக்கு சூப்பரான ஸ்வீட் கலகலா ரெடி ஆகிடுச்சிங்க. இது ஸ்வீட் பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்கங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பட் இது செய்யும் போது மாவு பிசைகிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் திக்னஸாக பிசையணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாஃப்டாக ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சவு சவுன்னு இருக்குங்க. அது கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த கலகலாவில் ஸ்வீட் இருக்கணுங்க, பட் மைல்டாக இருக்கணும் சாப்பிடும்போது. அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு நமக்கு. இந்த கலகலா மைதா மாவுலேயும் செய்யலாங்க. கோதுமை மாவில் நான் ஹெல்த்தியாக பண்ணியிருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவு ஒரு கப்புனா ஒரு கால் கப்பு மைதா மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணலாங்க. அப்படி இல்லைன்னா ரவாவும் சேர்த்து பண்ணலாங்க. ரெண்டுமே சூப்பராக தாங்க இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே அளவுகளோட பக்குவமாக செய்யும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக வருங்க. லீவில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.